நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
காசாவில் இனப்படுகொலை நடக்கவில்லை என்றும் பிரியங்கா காந்தியின் வஞ்சக எண்ணமே அவமானகரமானது எனவும் இந்தியாவிற்கான இஸ்ரேல் தூதர் ரூவன் ஆசார் பதிலடி கொடுத்துள்ளார். சென்ற 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி தொடங்கிய இஸ்ரேல் காசா இடையேயான போரானது 1.5 ஆண்டுகளுக்கும் மேலாக நீடித்து வருகிறது. பிணை கைதிகளாக 200க்கும் மேற்பட்டோரை ஹமாஸ் அமைப்பு பிடித்துச் சென்ற நிலையில் சிலரை மட்டுமே விடுவித்துள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த இஸ்ரேல் காசா மீது தொடர் தாக்குதலை நடத்தி வருகிறது. இந்நிலையில் வயநாடு MP Priyanka Gandhi Gaza குறித்து பதிவிட்டிருந்தார். அவர் கூறுகையில், காசாவில் இஸ்ரேல் இனப்படுகொலையை நடத்தி வருகிறது. சுமார் 60,000க்கும் மேற்பட்டோர் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் உயிரிழந்துள்ளனர். அதில் 18,430 பேர் குழந்தைகள் ஆவார். மேலும் பலர் பசியால் துடித்துக் கொண்டிருக்கின்றனர். இந்த அநியாயத்தை எதிர்த்து குரல் கொடுக்காமல் அமைதி காப்பதும் ஒரு வகையான குற்றம்தான். இந்த விவகாரத்தில் இந்தியாவாகவும் அமைதி காப்பதும் அவமானகரமானது என்று பிரியங்கா காந்தி கூறியிருந்தார். அவரது கருத்துக்கு இந்தியாவுக்கான இஸ்ரேல் தூதர் ரூவன் அசார் பதிலடி கொடுத்துள்ளார். இது குறித்து அவர் கூறுகையில், பிரியங்கா காந்தியின் வஞ்சக எண்ணம்தான் அவமானகரமானது. சுமார் 25,000 ஹமாஸ் பயங்கரவாதிகளை இஸ்ரேல் கொன்றுள்ளனர். குடிமக்களின் பின்னால் ஒளிந்து கொண்டு ஹமாஸ் அமைப்பினர் தாக்குதலை நடத்துகின்றனர். அவர்களிடமிருந்து தப்பிக்க முயலும் மக்களை ராக்கெட் லான்ச்சர்களை ஏவி கொலை செய்கின்றனர். காசா மக்களுக்கு இதுவரை 200 கோடி கிலோ உணவுப் பொருட்களை இஸ்ரேல் அனுப்பி வைத்துள்ளது. ஆனால் பல சமயங்களில் அவற்றை ஹமாஸ் அமைப்பினர் அபகரித்து விட்டனர். சென்ற 50 ஆண்டுகளில் காசாவின் மக்கள் தொகை 450% அதிகரித்துள்ளது. ஹமாஸ் அமைப்பினர் கூறும் கணக்கை எங்களிடம் கூற வேண்டாம் என்று ரூவன் அசார் பதிலடி கொடுத்துள்ளார்.